வந்து பாத்திரத்தை காய வச்சு உப்பு, கல் உப்பு இது. இந்த கல் உப்பு வந்து நான் எப்பயுமே கடலில் எதுவும் வறுத்துட்டு அப்படியே ஒரு டப்பாவில் ஆற வச்சு தட்டி வச்சுருவேன். அது நமக்கு மண் கிடைக்காத சமயத்துக்கு இந்த கல் உப்பை போட்டு அழகாக வறுக்கலாம். கேக்கு செய்யணுன்னாலும் அது கீழே பாத்திரத்துக்கு அடியில் கொட்டி விட்டுக்கலாம். அதுக்காக இந்த உப்பை நான் வச்சுக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே, கீழே போட்டுற மாட்டேன். அது வந்து உப்பு. இப்போ நம்ம வந்து பலாக்கொட்டை வறுக்க போகிறோம். பலா பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த பலாப்பழத்தோடைய கொட்டையை நம்ம வந்து காய போட்டு அள்ளி வச்சுருக்கேன். ரொம்ப காய போடலை, ஒரு ரெண்டு நாள். அதை வந்து நம்ம அவிச்சு சாப்பிட்றத விட இப்படி வறுத்து இதில் போட்டு நல்லா உப்பு சூடாக உடனே அந்த கொட்டையை அதை தட்டிடணும். தட்டி நம்ம வறுத்து அள்ளி வச்சுக்கிட்டோம்னா நல்லா ஒரு ஒரு வாரத்துக்கு கூட நம்ம எடுத்து சாப்பிடலாம். தேவையாங்கிற போதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அது வந்து நமக்கு முந்திரி பருப்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அவிச்சு சாப்பிட்டா வேறு டேஸ்ட்டில் இருக்கும், வறுத்து சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். பலாக்கொட்டை வந்து அந்த நீர் சத்தெல்லாம் போய் நல்லா வெந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் அதை வறுத்துட்டு காட்டுறேன். இப்போ உப்பு வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ இந்த கொட்டையை போடுறோம். இதை வந்து நம்ம உடஞ்சதுகளை எடுத்துடணும். உடஞ்சது போட்டோம்னா கொஞ்சம் கருப்பாயிடும். இப்போ இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த உப்பை வந்து மேலே போட்டு இப்படி பிரட்டிக்கிட்டே இருக்கணும். இப்படி பிரட்டுற போது நல்லாவே வெந்துடும். இந்த பலாக்கொட்டை வந்து கருப்பாகாமலே உள்ளே நல்லா வெந்துடும். மண் போட்டும் வறுக்கலாம். அப்படின்னா மண் வந்து இந்த கொட்டைக்குள்ளே பூரா போயிடுச்சுன்னா எடுத்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி தட்டுப்படும், மெல்ல முடியாது. வெறும் கொட்டையாக போட்டு வறுத்தோம் அப்படின்னா கரையேன்னு போயிடும். இந்த தொலியெல்லாம் கருகி போயிடும் அந்த சட்டியில் பட்டு. இந்த மாதிரி ஒரு பழைய சட்டியை எடுத்து வச்சுக்கிறணும். வறுக்கணும் அப்படின்னா அதுக்கு இதைத்தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி பழசாக இருக்கிறத நம்ம நல்ல பாத்திரத்தை அடுப்பில் வச்சு வறுத்தோம் அப்படின்னா தேய்ச்சி கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு ஆகாத பழைய பாத்திரத்தை வச்சுக்கிட்டோம்னா எப்பயும் வறுக்க வைக்க வச்சுக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு பத்து நிமிஷம் போல் வறுத்துப்போம். இந்த அளவு வந்திருக்கு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் வறுக்கணும். கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம கிண்டாமல் கையை எடுத்துட்டோம்னா ரொம்ப கருகி போயிடும். இந்த தொலியெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி வருதுல்ல, இப்போ சூடாக இருக்குது. இது வந்து நல்லா உள்ளே வந்து வெந்துக்கிட்டு வரும். நல்லா இருக்கும், கெட்டும் போகாது. அவிச்ச கொட்டைனா கூட ஒரு மாதிரி தூசு பிடிச்ச மாதிரி ஆயிரும். இது வறுத்ததுனால அது பாட்டுக்கு கிடக்கும். நல்லா பல்லு இருக்கிறவங்க வலுவாக கடிச்சு சாப்பிட்லாம். பல்லு இல்லாதவங்க கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப வலுவாக இருக்கும். அவிச்ச கொட்டைன்னா கொஞ்சம் மெதுவாக இருக்கும். ஆனால் திங்கிறதுக்கு இது வந்து நல்லா முந்திரி பருப்பு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நல்லா மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்படியே நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் ஒரு கால் மணி நேரம் கிண்டினோம்னா எல்லா கொட்டையும் ஒன்று போல் வந்துடும். கிண்டிட்டு அப்புறமா பார்ப்போம்.
நம்ம இந்த அளவுக்கு வறுத்துட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கி நல்லா ஆற வைக்க வேண்டியதான். ஆற வச்சுட்டு உப்பை மட்டும் எடுத்து கீழே போட்டுறணும். தனியாக தனியாக அள்ளி வச்சிடணும். இங்கே நல்லா அப்படியே உரிக்க வந்துடும். நல்லா வறுத்துட்டோம்னா இந்த மாதிரி நம்ம கசக்கின உடனே தொ கொட்டை மட்டும் தனியாக வந்துடும், தொலிவை தனியாக வந்துடும். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்திரி பருப்பு போலயே இருக்கும். அப்பா சூடாக இருக்கும். தொலி இந்த மாதிரி உரிக்க வந்துடும். இதை வந்து நல்லா ஆற வச்சு நம்ம அதை எடுத்து வச்சுட்டு உப்பை வந்து த நல்லா ஆற விட்டு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் நம்ம எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த புலாக்கொட்டையை வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடலாம், சாம்பாரில் போடலாம், கருவாட்டு குழம்புல போடலாம், எல்லாத்துலேயுமே இதை யூஸ் பண்ணி நான் போட்டு சாப்பிட்லாம். வேஸ்ட் ஆக்கக்கூடாது. நான் வறுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு புலாக்கொட்டை அந்த வெடிச்சிருச்சு. அப்படியே நல்லா ரொம்ப ரொம்ப வறுப்பட்ட உடனே வெடித்து மாவு பூரா வெளியே போயிடுச்சு. இது கூடு மட்டும் தனியாக நிற்கிது, தொலி மட்டும். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்களும் வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். புலாப்பழம் வாங்கினீங்கன்னா கொட்டையை வேஸ்ட் ஆக்காதீங்க. ஒரு வாரம் நாலு நாள் காயப்படாமல் வீட்டில் போட்டிங்கன்னா ஒரு மச்சி போயிடும். அப்புறம் வறுக்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது, ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா உடனே வறுத்துடலாம். அது அந்த நீர் சத்து பூரா போன உடனே இந்த கொட்டையில் பாருங்கள், இப்படி தொலி மட்டும் இவ்வளோ வருது, இப்படியே வருது. இப்படி கசக்கி எடுக்கிற அளவுக்கு இருக்குது. இப்படி தான் இருக்கணும். கசக்கி எடுக்கிற அளவுக்கு தான் அந்த கொட்டை வந்து வந்திருக்கணும். அப்போ தான் இது சாப்பிட்ற போது நல்லாயிருக்கும். எல்லா கொட்டையுமே அப்படி தான் இருக்கும். என் நீர் சத்து பூரா வற்றிட்டு கொட்டை பூரா இப்படி கிடக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.